உடல் டிட்டாக்ஸ் ஆகுறது எப்படின்னு தெரியுமா? இந்த ஜூஸ் சொல்லும் ரகசியம். மருத்துவமே வியந்திருச்சு. எல்லோருமே அதிகமாக முகம் பளபளக்க வேண்டும் என்றும், மேலும் இதை குடித்தால் உடம்பு ஏறிவிடும், இதை குடித்தால் நல்ல சத்து கிடைத்துவிடும் என்றும் நினைத்து கடைகளில் கிடைக்கும் கண்ட கண்ட ஜூஸ்களை எல்லாம் வாங்கி குடிப்பார்கள். இதனால் பின்னாளில் நமது உடலுக்கு பல தீமைகள் தான் வந்து சேரும். இயற்கையிலேயே இவை அனைத்திற்கும் நல்ல சிறந்த தீர்வுகள் உள்ளது. அனைவரையும் கவனம் ஈர்க்கும் இந்த ஜூஸ் உடலுக்குள் சென்றதும் அமைதியாக வேலை செய்ய தொடங்குகிறது. காரணமே தெரியாமல் வரும் சோர்வு, அடிக்கடி மயக்கம், முகத்தில் வெளிரல் போன்ற மாற்றங்கள் உடல் உள்ளே சொல்லும் எச்சரிக்கைகள்தான். அவற்றை கவனிக்காமல் விட்டால் பிரச்சனை பெரிதாகும். ஆனால் சரியான உணவு பழக்கத்தில் சிறிய மாற்றம் செய்தாலே நல்ல மாற்றம் தொடங்கும். இந்த ஜூஸ் தயாரிப்பது மிகவும் எளிது. ஒரு பீட்ரூட்டை தோல் நீக்கி சிறிய துண்டுகளாக வெட்டி அதனுடன் ஒரு கேரட்டை சேர்க்க வேண்டும். சிறிதளவு எலுமிச்சை சாறு பிழிந்து தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து மிக்சியில் நன்றாக அரைத்தால் போதும். வடிகட்டாமல் அப்படியே குடிக்கலாம். இதன் சத்துக்கள் முழுமையாக உடலுக்கு கிடைக்க இது உதவும். பீட்ரூட்டில் உள்ள இயற்கை இரும்பு சத்து இரத்த உற்பத்தியை ஊக்குவிக்கிறது. கேரட்டில் இருக்கும் சத்துக்கள் இரத்தத்தில் ஆக்சிஜன் ஓட்டத்தை சீராக்க உதவுகின்றன. இதன் விளைவாக அனீமியா காரணமாக ஏற்படும் சோர்வு, தலை சுற்றல் போன்ற பிரச்சனைகள் மெதுவாக குறைய தொடங்கும். தொடர்ந்து குடிப்பவர்களுக்கு உடல் சக்தி அதிகரிப்பதை உணர முடியும். இந்த ஜூஸ் உடலை டீடாக்ஸ் செய்யவும் உதவுகிறது. உடலுக்குள் தினமும் சேரும் கழிவுகளை வெளியேற்ற கல்லீரல், சிறுநீரகம் வேலை செய்கிறது. பீட்ரூட்டில் உள்ள நைட்ரேட்ஸ் அந்த செயல்பாட்டை சீராக்கி இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகின்றன. இதனால் உடல் லேசாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருப்பது போல உணர்வு கிடைக்கும். உடல் உள்ளே ஆரோக்கியமாக இருந்தால் அதன் பிரதிபலிப்பு தோலில் தெரியும். இந்த ஜூஸ் குடிப்பதால் தோலுக்கு இயற்கையான பிரகாசம் கிடைக்கும். முகத்தில் மங்கல் குறைந்து இயல்பான பிங்க் நிறம் மெதுவாக உருவாகும். வெளிப்புற அழகு சாதனங்களை விட உள்ளிருந்து வரும் இந்த மாற்றம் நீடித்ததாக இருக்கும். இந்த ஜூஸ் தினமும் ஒரு கிளாஸ் மட்டும் போதும். காலை வெறும் வயிற்றில் அல்லது மாலை நேரத்தில் குடிக்கலாம். அதிகமாக குடிக்க வேண்டிய அவசியமில்லை. தொடர்ச்சி தான் முக்கியம். சிறிய பழக்கம் போல தோன்றினாலும் இது உடலுக்குள் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு எளிய வழி.